வெகு காலத்துக்கு முன்னாடி மந்தையூரில் சந்தானம்னு ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் மகா கஞ்சன். ஒரு தடவை அவன் வெளியூருக்கு போயிட்டு திரும்பி வரப்ப வழியில் பேரிச்ச மரம் ஒன்று பார்த்தான். அதில் பேரிச்சம்பழங்கள் கொத்து கொத்தாக தொங்கிட்டு இருந்துச்சு. அதை பறித்து தின்னணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அவனுக்கு மரம் ஏற தெரியாது. இருந்தாலும் எப்படியோ சிரமப்பட்டு மரத்தோட உச்சியை அடைஞ்சிட்டான். பேரிச்சம்பழங்களை எல்லாம் நல்லா பறித்து சாப்பிட்டு கீழே இறங்கலான்னு அவன் பார்த்தான். அவ்வளவுதான், அவன் தலையே சுத்துச்சு. தரை ரொம்ப ஆழத்தில் இருக்கிறது மாதிரி அவனுக்கு தெரிஞ்சுது. அவன் தன்னோட குலதெய்வத்தை நினச்சி, ஏழுமலையானே, நான் உசுரோட கீழே இறங்குனா 100 பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுற அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் மரத்திலிருந்து இறங்க தொடங்கினான். 10 அடி இறங்குனதுமே அவனோட மனசில் அவ்வளவா ஆபத்து இல்லை அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா அவன் கஷ்டம் இல்லாமல் இறங்கி தரை மேலே காலை வச்சுட்டான். அப்போ அவன் தன்னோட மனசில், அடடா, இவ்வளவு சுலபமாக முடிஞ்சதுக்கு 100 பிராமணர்களுக்கா சாப்பாடு? ஒரே ஒரு நல்ல பிராமணனுக்கு சாப்பாடு போட்டாலே போதும், அது 100 பிராமணர்களுக்கு போட்டதுக்கு சமானம் அப்படின்னு நினச்சிட்டான். அவன் பெருமாள் கோயிலுக்கு போய் கிருஷ்ணமாச்சாரியை பார்த்து, சுவாமி, நாளைக்கு நீங்கள் என்னோட வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு வேண்டினான். ஆனால் கிருஷ்ணமாச்சாரியால் அதை நம்பவே முடியலை. கஞ்ச மகாபிரபுவான சந்தானமாக நம்மளை சாப்பிட கூப்பிடுறான், இதில் ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு அவர் நினச்சாரு. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு வர்றதுக்கு சம்மதம் சொன்னார். இதுக்கப்புறமா சந்தானம் அவனோட வீட்டுக்கு போய் பொண்டாட்டிக்கிட்ட கிருஷ்ணமாச்சாரியா தான் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுருக்கிற விஷயத்தை பற்றி சொன்னான். அது மட்டும் இல்லாமல் அப்படி கூப்பிட்டதுக்கு என்ன காரணங்கிறதையும் பொண்டாட்டிக்கிட்ட அவன் சொன்னான். அதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, இங்கே பாரு, நான் இன்னைக்கு போன வேலை முடியலை, நாளைக்கு காலையில் போயிட்டு மறுபடியும் சாயங்காலம்தான் திரும்பி வருவேன். நீ அவருக்கு சாதாரண சாப்பாடு போட்டால் போது, கூட ஒரு பாயாசத்தை மட்டும் வச்சிரு அப்படின்னு எச்சரிக்கை பண்ணினான். அடுத்த நாள் காலையில் சந்தானம் அவனோட வேலையை கவனிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டான். கிருஷ்ணமாச்சாரி சரியாக சாப்பாட்டு நேரத்துக்கு சந்தானத்தோட வீட்டுக்கு வந்தார். சந்தானத்தோட பொண்டாட்டி அவரை நல்லபடியாக வரவேற்றா. அவ என்ன சொன்னானா, ஐயா, அவர் அவசர வேலையாக வெளியூர் போயிருக்காரு, நீங்கள் வந்தால் சாப்பாடு போட சொன்னார் அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணமாச்சாரியும் கைகாலையெல்லாம் அலம்பிட்டு வந்து சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தாரு. அவர் ஒல்லியாக இருந்தாலும் நல்லா சாப்பிடுவார். அதனால் சந்தானத்தோட பொண்டாட்டி சமைச்சு வச்சதில் முக்காவாசி சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அவர் எந்திரிச்சார். அதுக்கப்புறம் அவ கிருஷ்ணமாச்சாரிக்கு ஒரு தட்டில் வெத்தலை வாக்க வச்சு கொடுத்தா. அதை பார்த்த கிருஷ்ணமாச்சாரி, என்னம்மா இது, தட்சணை இல்லாத பிராமண போஜனம் பலன் கொடுக்காது, அதனால 2 ரூபாயாச்சும் கொடு அப்படின்னு சொன்னார். அவளும் 2 ரூபாயை எடுத்து வந்து வெத்தலை வாக்கில் வச்சு கொடுத்தா. அவரும் அதை வாங்கிட்டு அவரோட வீட்டுக்கு போயிட்டாரு.
சாயங்கால நேரம் வீட்டுக்கு திரும்பி வந்த சந்தானம் பொண்டாட்டியை பார்த்து, சாப்பிட்றதுக்கு கிருஷ்ணமாச்சாரி வந்தாரா அப்படின்னு கேட்டா. அவ அதுக்கு, ஆஹா வந்தாரு வந்தாரு, பகாசுர மாதிரி சாப்பிட்டாரு, அது மட்டும் இல்லை 2 ரூபா தட்சணை வேணும்னு வேற கேட்டு வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொன்னான். அதை கேட்டுட்டு சந்தானம் தலையில் அடிச்சுட்டு, அட அவனுக்கு சாப்பாடு போட்டதே தண்டம், தட்சணை வேறையா, பைய உன்னை நல்லா ஏமாத்திட்டா, விட்டனா பாரு அவனை அப்படின்னு சொல்லி ஒரு தடி எடுத்துட்டு ஓடுனான். இந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குன்னு கிருஷ்ணமாச்சாரி ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தாரு. சந்தானம் ஓடி வரதை பார்த்ததோ அவர் என்ன பண்ணினாருன்னா, அவரோட வீட்டு நடவழியில படுத்து புரண்டு முனகுனாரு. அவரோட மகனும் மனைவியும் அழுது புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்க சந்தானத்தை பார்த்ததும், பாவி படு பாவி, சாப்பாடு போடுறதா சொல்லி இவருக்கு விஷத்தை கொடுத்துட்டியா, இப்பத்தான் வைத்தியர் வந்து பார்த்துட்டு மருந்து கொடுத்துட்டு போனாரு, நீ செஞ்சதை ஊர் பஞ்சாயத்தை கூட்டி முறையிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சந்தானம் பயந்து போயிட்டா. பஞ்சாயத்துனா அபராதம் போடுவாங்களேன்னு பயந்து அவன் என்ன சொன்னானா, என்னமோ எப்படியோ தெரியாம நடந்து போச்சு, நான் வைத்திய செலவு கொடுத்துடுறேன், எவ்வளோன்னு சொல்லுங்க, ஆனா பஞ்சாயத்து வரைக்குமெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு கெஞ்சினான். கிருஷ்ணமாச்சாரியோட மகனும் வைத்திய செலவு 20 ரூபா அப்படின்னு சொன்னான். சந்தானம் மறு பேச்சு பேசாம 20 ரூபாயை எடுத்து கொடுத்து போட்டு தலையை தொங்க போட்டுட்டே போனான்.